இது வந்து நேற்று பிரஸ்ல நான் ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது கூட கேட்டாங்க சார் உங்களை அவரோட பத்து படம் பண்ணிட்டீங்களா பத்து படம் என்ன படம் எல்லா படம் லேஸ்ட்லாம் கேட்டேன் சார் உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வரும் ஆனால் வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன் நண்பா வாருங்கள் கரண்குமார் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை சோதர்களும் ஊடக நண்பர்களுக்கும் வேணையில் அமைந்திருக்கும் இளைஞர்களுக்கும் எல்லோரும் பெரியவங்க பெரியவங்கன்னு எல்லாம் இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலைகுளத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற ஜாபாவர்களுக்கும் புகைப்பட நண்பர்களுக்கும் என் அருமையை பத்திரிகை சகோதரர்கள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரர்களுக்கும் பிரகாஷ் பேசும்போது பவன் செல்போன் பெரியர்களுக்கும் விஜய் கணேஷ்காவின் ரசிக பெருமக்களுக்கும்

கணேஷ் கம் டு பிளேஸ்லி ஆல் த பெஸ்ட் இதில் நான் சொல்லணும்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பல ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம்தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் எமோஷனாகிடும் அதெல்லாம் கூப்பிடாமல் இருக்கிறது பிகாஸ் ஐ காட்டும் லவ் என்ஃபெக்ஷன் போட்டு விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதில் வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுற ஷரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே வந்து ஹைதராபாட்டில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஹவர்ஸ் அண்ட் போயிட்டு கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா கழுத்தை வெட்டியில் ஏறோம் சர்ச்சி வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடு வச்சு நாலு ஸ்கூறு வச்சு டைட் பண்ணி அக்காலத்தை நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் ஐன்மேன் அது மாதிரி ஆறு மாதம் இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காங்க கலைகளும் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் நான் விவ் டு அக்செப்ட் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது இப்போ ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் கார்ட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பேர் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனால் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு அட்வான்ஸ் முன்பணம் என்னென்ன இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீங்கன்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னா நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்துமான அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌத்ரி சாரே சொல்லியிருப்பார் ஏன் புது படம் எடுக்கிறார் அவர் தவறுச்சு என் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்நாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் அவர் நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்னும் சொல்றேன் இட்ஸ் வெரி டு மீ நீங்க தான் நடிக்கிறீங்க ஆறு மாசம் ஆகட்டும் ஒரு ஆகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் நடிக்கும் போது ரெண்டு பேரும் பெரிய தேவை தேவையெல்லாம் கலை உலகம் பார்த்தேன் முடியாது அதான் சண்டை போட்டோமோ இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நம்ம இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக ஒருவோடு இன்றும் பயணித்து கொண்டிருக்கிறோம் சொன்னா இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சர் கிவ்மெண்டை பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனைகள் வராமல் இருக்க முடியாது சில கடவுள் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சினையும் நிம்மதியாக இருக்கோம்னு சொல்லுவாங்க நிறையா ஒரு போய் சொல்கிறாங்க அடுத்தோம் சண்டே போட்டதுலன்னு சொல்லுவாங்க எதிர்ப்பு சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டே போட்டுட்டு தான் வர முடியும் நான் பதினொன்று மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது அது ஒரு பிரச்சனை நடந்தால் பஞ்சாயத்து நடந்த முக்கியமார்த்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டீங்களா நீங்கள்னு கேட்பாங்க அதுக்கு பஞ்சாயத்து போட்டது ஒருத்தர் இருக்க நாட்டம் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியதே வந்து வந்தேன் வந்து ஆறு மணி காலர் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் காலை தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்து அவர் போச்சோ இல்லையா அப்படின்ட்டார் அது அவரை சொல்லியா இல்லையா நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேரும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கிணறு நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க மண்டியில் பேசே போறிகுமார் கலை உருத்து நான் சந்தித்த பல மனிதர்களுக்கு உண்மையான தங்கமான ஒரு மனதில் சொன்னார் ரவிக்குமார்லாம் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரியம்சன் கூட மிகப்பெரிய ஒரு அளவுக்கு என்ன உயர்த்தி அவர் தான் அது விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்க இந்த படத்தில் நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பத்தி எனக்கு கவலை கிடையாது நடிக்கிறீங்க விஜய் கணேஷ்கா இன்ட்ரோடியூஸ் சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது அந்த படம் நல்லா வருவோன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களுடன் இணைந்து என்றுமை வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரிய கதிரார்கள் சரியாக கூட இங்கே கார்த்திகாரன் சரி சாதாரண மனுஷன் கிடையாது ரெண்டு பேரும் டாஸ் மாஸ்டர் சொல்லுங்க சொன்னார் ரவி மாஸ்டர் கேரக்டர் தான் சொன்னாங்க அண்ணா அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் அவர் என்ன நடிக்கிறார் அதை எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தூரம் வந்தார் நான் ஒரு படம்லாம் கேட்டிருக்கேன் நினச்சிக்கல அதே கொடுத்து வச்சுப்பேன் ரவிக்குமார் சரி சரி சௌஜி சார் வந்து அடுத்த படத்துல சேர்ந்து படம் வாங்கிப்பேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கும் போது அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிடுறேன் அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோடய சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது கோலம் சாரி சொல்லக்கூடாதுல்ல கதையை ஒரு இருபது கோலம் இருபத்தோரு குலம் பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லிருக்கூடாது இருந்தாலும் சொல்லிட்டேன் சூரியன் இது ஒன்று நீங்கள் வந்து தெரிஞ்சது சூர்யா உடையே நல்ல நண்பர் சூரிய கதை ஆனால் ஜிம்ல ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் ஃபைனல் கார்டு இன்ஜினியினால் அப்படி இருக்காரு நீங்க சொன்னீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்காரு இருந்தாலும் நான் அவரை டாஸ் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்லா பாடியாக கொண்டு வந்துடுறது ஆறு மாசத்தை அது சொல்லியிருந்தேன் சூர்யாட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட்ட போட முத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தங்கமான மனதோடு வெயிட் போட்டனால தங்கமான மனத ஹெல்த்து நல்லா வச்சுருங்க அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் இந்த தடமாக இருக்குன்னா அது காரணம் வந்து குழந்தைங்க உடற்பயிற்சி செய்து கூட ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷின் பேசும்போது ரொம்ப இறுக்கமாக எல்லாம் இந்த மாதிரி இருந்தீங்க இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழா நான் இதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும்போது இங்க இங்கே தட்டு கை வருது இல்லையா அது இங்கே மட்டும் வந்து இருபது பேர் இந்த கை தட்டிடாதீங்க நிறைய இருந்து போங்க டேக் யூ ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூட் பிசி இந்த தியேட்டர் இந்த உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் That இஸ் more important. That's why I'm talking about the theater. ஏன்னா அந்த கொண்டது மிக மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி படம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் பணம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் ஆல்சோ யுவர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தில் அவர்களுக்கு நிச்சயமா இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் ஜீவா வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணிருக்கேன் நூறாவது படம் என்ன பண்ணலான்னு சொல்லி இருக்காங்க நினைக்கிறேன் பெற்றது சூரியவம் டூ பண்ணலான்னு பேசிட்டு இருந்தோம் அது சரியா வந்து அமையல அது சூரியவம்சம் டூவாக இருக்கட்டும் இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும்

உள்ளத்தால் என்று பார்த்தா இந்து புரட்சி தலைவர் இல்லை மக்கள் தலைவர் இல்லை அப்படி இந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து சென்ற பாதையில் அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் ஸோ எவர் என்றதை உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை இங்கே எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்டு நான் வீட்டை சொன்னேன் உதயகோட்டை சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களா யாரும் சொல்றாங்கன்னு கேட்டேன் நான் அதாவது இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனரால் இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் அது என்ன பொறுத்த உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சூரன் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் நமர்ந்தும் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது ஒன்றே ஒன்று தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசோட ஸ்டார்டிங் அன்னைக்கு போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்கக்காக ஒன்று தாங்க முருங்கக்காக இருக்கும் கீரை பண்ணாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு என்னாரு

இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு யாரும் முருங்காய் சாப்பிட்டு தொடர்ந்து சாப்பிடுறது நல்லது உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிதம் சாப்பிடுவான்னு சரதுமார் சொல்லிட்டா சொல்லாதீங்க அது என்ன சொல்லி நான் ஒரு பத்திரிக்கையாளர் சொல்றேன் ஏதாச்சும் ஒண்ணு சார் அதான் கருத்தாயிரம் நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க விடா

நேச்சர்னு சொல்லும் போது அவர் கதையெல்லாம் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால்தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டர் ஆகிற உறுப்பினர்கெல்லாம் சிறப்பாக தான் நம்ம பண்ண முடியும் அதனால நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு நடிச்சுட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் இஸ் நாட் ரைட் அது கொடுக்கறவங்களும் நல்லதுன்னு சொல்லுவேன் வந்துட்டு இழக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சுன்னு பார்க்கணும் சரத்பார் வந்து நாட்டாமே ஹிட் ஆயிடுச்சு சமுதரம் ஹிட் ஆயிடுச்சு சூரியன் வந்து ஹிட் ஆயிடுச்சுன்னா சரத்பார் நாங்கள் மட்டுமே ஹிட் நோ இட் இஸ் பிஹைண்ட் இயக்குனர் அவர் கதை அது வந்து த வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்ட்ரீம் ஒர்க் அது நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லாரும் இந்த கலை உலக நம்ம சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து சிங்கிங்கில் எதை எப்படி பண்ணணும் ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதனால பிரதான் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் குரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ள படமுன்னா தான் திரையரங்களுக்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டியூ சத்யா போய்டரே ஆ மேல பாடிக் வந்து கீழே வந்து மேலே பற்றி ப்ரொமோஷன் நடிச்சிருச்சு அதில் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இது வேண்டி ஒன் ஆஃப் டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபியூச்சர் இயர்ஸ்டுக்காம் அண்ட் பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போ இந்த நேரத்தில் அதில் தேங்க் ரவிக்குமார் விக்ரமன் இந்த என்டையர் டீம் ஆஃப் மீ சரத்தாரை போய் கேட்கலான்னு நினச்சது எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா அவர் நம்பிக்கை ஏமல் வச்சிருக்கேன் நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்தில் வீண் போகாது இட் இல் பி ஒன் அம் ஹிட்லெஸ் அண்ட் இட் வில் பி ஹிட் நல்லபடியாக திரைப்படத்தில் வந்து நேரடியாக பேசுகின்ற பார்க்கவில்லை கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை வரதை பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் ஒரு தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்த்தி பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ஜெயம் ரவி சொன்னாங்க அனைவருக்கும் என் நன்றியை சொல்லி அனைவருக்கும் பிறருக்கு உதவியாக இருந்து உபத்துருவம் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நாம் இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து விடைபெறுவோம் ஜாதி மத ஒளிபெய்தற்ற ஒளிபெய்தபற்ற ஒரு சிறந்த சமுதாய ஒரு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்